லண்டனில் கொலை செய்யப்பட்ட மகனின் உடலை இந்தியா அனுப்ப நடவடிக்கை கோரி பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை. கோவை மருதமலை அருகே உள்ள ஐஓபி காலனியைச் சேர்ந்தவர் பட்டபிராமன், ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர். இவரது மகன் விக்னேஷ் முப்பத்தி ஆறு. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக கத்தார் நாட்டில் தனியார் உணவக மேலாளராக பணியாற்றி வந்தார். கடந்த ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுக்கு முன் லண்டன் நாட்டில் ரீடிங் என்ற பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் வேறு ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைத்து செல்ல தயாராக இருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி தான் பணியாற்றும் ஹோட்டலில் இருந்து சைக்கிளில் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது காரில் வந்த மர்ம நபர்கள் விக்னேஷ் மீது மோதிவிட்டு அவரை கொடூரமாக தாக்கி தப்பிச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த விக்னேஷ் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவ்வழக்கில் போலீசார் எட்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த விக்னேஷ் உடலை இந்தியா எடுத்து வர தந்தை பட்டபிராமன் சென்னையில் உள்ள அயலக நலத்துறையினரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் அங்குள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகள் விசாரணைக்கு பின் விரைவில் அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஆனால் தொடர்ந்து காலதாமதம் ஆகி வருவதால் விக்னேஷ் உடலை விரைந்து இந்தியா கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பெற்றோர் கூறும்போது, கடந்த பதினான்கில் மகன் விக்னேஷ் விபத்தில் இறந்ததாக தகவல் கூறினார்கள். இரண்டு நாட்கள் கழித்து கொலை செய்துவிட்டதாக கூறினார்கள். கொலை செய்யும் அளவிற்கு அவருக்கு எதிரிகள் இல்லை. மகன் இறந்து பத்து நாட்கள் ஆகியும் லண்டனில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் முறையாக பதில் கூறவில்லை. இறந்த மகனின் இறுதி மரியாதையை முறைப்படி செய்ய வேண்டும். தமிழக அரசும் தமிழக முதல்வர் தலையிட்டு மகனின் உடலை இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
Okay sir, start.
என் பேர் ராஜேஷ். நான் விக்னேஷோட பிரதர். ரீசெண்டாக நீங்கள் அந்த நியூஸ் பார்த்துருப்பீங்க. வேலண்டைன்ஸ் டே நைட் அன்றைக்கி பிரதர் வந்து இறந்துட்டார். இறந்துட்டாருன்னு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து என்ன சொன்னாங்க, இது ஒரு கொலையாக இருக்கலாம், திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம்னு சொல்லி போலீஸ் சைட்லேருந்து சொன்னாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணி அங்கே தனியாக இருக்காங்க, அப்பாவும் அம்மாவும் இங்கே தனியாக இருக்காங்க. அப்பா வந்து is a heart patient, அவருக்கு வந்து ஆல்ரெடி அவர் ஒரு பேஷண்ட். அம்மாவும் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்காங்க. அங்கே அன்னிக்கு ஹெல்ப்பும் யாரும் இல்லை. எங்களுக்கு இந்த ரூல்ஸும் எதுவும் தெரியல. இப்போது ஆல்மோஸ்ட் டென் டேஸ் ஆகிடுச்சு. அவனை கூட்டிகிட்டு வரணும், அவனோட லாஸ்ட் ஃபுனரல் ரைட்ஸ்லாம் பண்ணணும். இப்போ அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு எங்களுக்கு தெரியல. நான் எங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருந்தது அங்கே இருக்கிற லண்டனில் இருக்கிற எம்பசி தான், இந்தியன் எம்பசி. அவங்களுமே ஒரு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. பத்தோட பதினோரு கேஸாக பார்த்துடுறாங்க. எங்களுக்கு ரிக்வெஸ்ட் என்னென்னா, சிஎம் போத் பிஎம் எங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே என்ன ரிக்வெஸ்ட்னால், அங்கே இருக்கிற எம்பசிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து புஷ் பண்ணுங்கள். இப்போ செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுன்னு வேறு மெயில் போட்டிருந்தாங்க. அது எல்லாமே நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ணி அவன் பாடி எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவனையும் அண்ணியையும் இங்கே சேஃபாக கொண்டு வரணுன்றது தான் எங்களோட ரிக்வெஸ்ட். எங்களுக்கு வேறு எந்த ரிக்வெஸ்ட்டும் இல்லை. உங்கள்கிட்ட பணம் காசு எதுவுமே கேட்கல. எங்கள் அண்ணன் மட்டும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு போதும்.
சார், பிப்ரவரி பதினாலு நடுராத்திரி பன்னெண்டு மணி அளவில் வந்து என் பையன் வந்து விபத்தில் வந்து இறந்து விடுகிறார். விபத்துன்னு நினைக்கிறது அடுத்த நாள் தான் எங்களுக்கு தெரியும் இது விபத்துன்னு ஒரு நியூஸ் வருது. அதை நாங்கள் ஜீர்ணிக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு நாளில் வந்து இது ஒரு கொலைன்னு வருது. என் பையனை வந்து கொலை பண்ணுற அளவுக்கு அங்கே யார் இருக்காங்கன்னு தெரியல. இதில் வந்து அவங்க நாட்டுக்கு வந்து அந்த கடமை இருக்குது, அவங்க வந்து இதை கண்டுபிடிக்கணும், என்ன ஏதுன்றது பார்க்குறது அவங்களோட வேலை. ஆனால் ஒரு தாய் தந்தையாக வந்து நாங்கள் நினைக்கிறது, நீங்கள் என்னையோ கண்டுபிடிச்சிக்கோங்க, எதையோ பண்ணிக்கோங்க, சாட்சியை கூப்பிடுங்க, ஆனால் என் குழந்தைய வந்து நீங்கள் சீக்கிரமாக அனுப்புங்க, எங்களை வாழ வச்சவன் அவன், அவனுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும். சொந்தக்காரங்க தவிச்சிட்டு இருக்காங்க, எப்போ வரான் வரான்னு யாருக்கும் பதில் சொல்ல முடியாமல் நாங்கள் தவிச்சிட்ருக்கோம். அவங்க அம்மாவை வந்து எங்களால் சமாதானமே பண்ண முடியல. சா சாப்பாடு தண்ணி இல்லாமல் அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு ஆம்பளையாவது கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு நெஞ்சுரத்தோடு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு வந்து தமிழக அரசு மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த தாயுள்ளம் கொண்ட ஸ்டாலின் ஐயா கட்டாயமாக இதுக்காக ஒரு முடிவெடுப்பார். மஸ்தான் ஐயாவும் ஒரு நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். மத்திய அரசும் சேர்ந்து அந்த யூகே கவுன்சிலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து தயவுசெய்து எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அதுக்காக ஒவ்வொரு நிபந்தனையாக பார்த்துட்டு அதுக்கெல்லாம் நாட்களை தள்ளி போடாமல் எங்களுக்கு எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் என்னோடய பையனை எங்களுக்கு வரவழைச்சு கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஒரே கோரிக்கையா. அதனால் நிச்சயமாக தமிழர்களுக்கு ஐயா செய்வார், ஸ்டாலின் ஐயா செய்வார்ன்ற நம்பிக்கையோட இந்த கோரிக்கையை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன்.